நாங்கெல்லாம் நேற்று பெய்த மழையில் இன்றைக்கு முளைத்த காளான் இல்லை. இந்த அதிமுகவோட வளர்ச்சி இது ஒன்று ஒன்று எல்லாருக்கும் உரிமை இருக்கின்றது. எல்லாருக்கும் இது வந்து திராவிடர் கட்சி. இது வேற யாரும் நினைக்கிறாப்புல பெரியவா கட்சி இல்லை. இப்பயும் சதி நடந்துகிட்டு இருக்கு. இதை எப்படியும் உடச்சி விடலாம், திருப்பி இந்த கட்சியை ரெண்டாக்கிடலாம் அப்படின்னு நடந்துகிட்டு இருக்கு. அது எங்க பணத்து மேலதான் நடக்கும். எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் பலனையும் எதிர்பார்க்காமல் இன்று வரை நாங்கள் இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டும். புரட்சித் தலைவரின் இந்த இயக்கம் என்றென்றும் நூறாண்டு காலம், அம்மா சொன்னது போல் நூறாண்டு காலம் இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரே குறிக்கோளில் தான் நாங்கள் இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். இதில் வந்து நம்முடைய தொண்டர்களையும் மக்களையும் குழப்புகின்ற நிறைய நடவடிக்கைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ரொம்ப உன்னிப்பாக இருக்க வேண்டும். இந்த ஒரு கடுமையான காலகட்டம் இது. கன்சீல்டாக பார்த்தீங்கன்னா நிறைய அதிமுகவுக்கும் அதன் இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் அதனுடைய பொதுச் செயலாளருக்கும் எங்களை போன்றவர்களுக்கும் ஏகப்பட்ட த்ரெட்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட பிரச்சனைகளை சில பேர் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் விழுந்துட்டோம் அப்படின்னா போதும், இந்த கட்சியை காலி பண்ணிடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் நிறைய விஷயங்கள் நடக்குது. இதையெல்லாம் நாம் தான் எப்போதும் போல, கிட்டத்தட்ட நம்ம இந்த அதிமுக ஆரம்பிச்சதுலேருந்து நாம் தான் காத்து வருகிறோம். அதே மாதிரி இதை காத்து வர வேண்டும். எல்லோரும் ஒன்றாக இருந்து ஒரே நிலைப்பாட்டில் ஒரு நல்ல சமுதாயத்தை, நல்ல தமிழ் சமுதாயத்தை உருவாக்க நாம் எல்லாம் முனைய வேண்டும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் என்றைக்கும் இரண்டாம் பட்ச குடிமக்களாக, இரண்டாம் பட்ச குடிமக்களாகத்தான் இருக்கின்றோம். நம்ம வந்து எந்த ஸ்டேட்டு, பாக்கி ஸ்டேட்டுக்கு இருக்கிற ஈக்குவாலிட்டி நம்மளுக்கு கிடையாது. நம்மளை ஆள்வதற்கு ஒரு முகர்ஜி தான் வர்றான், ஒரு குப்தா தான் வர்றான். பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியன் ஆஃபீஸர்ஸ் தான் நம்மளை வந்து ஆண்டுகிட்டு இருக்கான். நம்ம 40 MP வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? பார்லிமெண்ட்ல ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் புயல் நிவாரணம் அறிவிக்கலை. புயல் அடித்து ஒரு வாரம் கழிச்சு அசஸ்மெண்ட் கமிட்டி வருது. காவிரி பிரச்சனையில 360 டிகிரி உல்டா அடித்து பிரதமர் பின்வாங்குறார். பார்த்தீங்களா என்ன அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு நமக்குன்னு? தஞ்சை மாவட்டம் என்ன மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா? இந்த மாதிரிலாம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஜல்லிக்கட்டு பார்த்தீங்களா? நேற்று வரைக்கும் என்னமோ சொல்ல போகிறேன், விட போகிறோம் விட போகிறேன்னு சொல்லிட்டு விடலை, ஏமாற்றி விட்டார்கள் நம்மை. அதுக்குள்ளே சில பேர் சொல்கிறாங்க, வடக்கே இருக்கிற குழப்பம் நடத்திக்கிட்டு இருக்கிற சில தமிழ் தலைவர்கள், ஜல்லிக்கட்டை இதை மீறி தமிழ்நாடு அரசாங்கம் அனுமதித்தால் அரசாங்கத்தை கலைச்சி விடுவோம்னு சொல்கிறாங்க. கர்நாடகா வந்து கிட்டத்தட்ட அவன் வந்து காவிரியில் தண்ணியை திறந்து விட சொல்லி சொன்ன ஏகப்பட்ட ஆர்டர்களை 10-15க்கு மேலே ப்ரொனவுன்ஸ்மெண்ட் வந்த சுப்ரீம் கோர்ட் ப்ரொனவுன்ஸ்மெண்ட்டே அவன் இன்னும் செய்யலை. அவனை யாரும் கலைக்கலை. ஆனால் நம்ம ஜல்லிக்கட்டை விட்டா கலைச்சி போவாங்களாம். அந்த அளவுக்கெல்லாம் மிரட்டல்கள்.
கடினமான இந்த காலகட்டத்தை நாம் எல்லோரும் சந்திக்க வேண்டும். ஒன்றுபட்டு இருந்து நாம் இதை வேறறுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை வாழ்.